அதாவது சுடுதண்ணி கூட எனக்கு வைக்க தெரியாது அப்படின்னு ஒரு ஆண் சொன்னா அது ஒரு அவமானகரமான விஷயமாகவோ இது கூட தெரியாதா அப்படின்னு கேட்கிற விஷயமாகவோ இருக்கவே இருக்காது. ஆனா ஒரு பெண் எங்கேயாவது போய் சொல்லி பார்க்கட்டும், இங்க வந்திருக்கிற பெண்கள் உட்பட, எனக்கு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது, நான் வீட்டுல எந்த வேலையும் பாக்குறது இல்ல அப்படின்னு எங்கேயாவது போய் சொல்லட்டும். அவங்களுக்கு திட்டு, அவங்க குடும்பத்துக்கு திட்டு, அவங்க சார்ந்து இருக்கிற இயக்கத்துக்கு திட்டு, குறிப்பாக மாதர் சங்கத்துக்கு திட்டு விழும். இதுதான் அவங்களுக்கு எல்லாம் சொல்லி தராங்களான்னு. அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் இதுல எப்படி ஆணாதிக்க பார்வையோடு ஒரு பாகுபாடு இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இதுக்குள்ள அடங்கி இருக்கு. இப்போ இவ்வளவு பணிகளை செய்கிற பெண் வீட்டில் சும்மா இருக்கிறாள் அப்படிங்கிற பிம்பம் ஏன் உருவாக்கப்படுகிறதுங்கிற கேள்வியை எழுப்பி அதற்கான பதிலை இந்த நூல் அளிக்கிறது. ஒருவேளை மாறுபட்ட சமூகம் வந்தாதான் கற்பழிப்புங்கிற வார்த்தை போகும்னு நினைக்கிறேன். நம்மெல்லாம் போராடி போராடி இப்ப பெரும்பாலான வணிக பத்திரிகைகள் அதே போல கூட்டங்கள்ல பேசும்போது கற்பழிப்புங்கிற வார்த்தை அநேகமாக கைவிடப்பட்ட வார்த்தை. இன்னும் ஒரு செக்ஷன் ஆனா விடாப்பிடியா அந்த கற்புங்கிற வார்த்தை இருந்தா தான் நான் பேசி முடிச்சுட்டு இறங்கின ஃபீலிங் வரும் அப்படிங்கறதுனால அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கற்பை அப்படியெல்லாம் ரப்பர் வச்சு அழிக்க முடியுமா? ஒரு பலாத்காரம் பலவந்தம்ங்கிற நடவடிக்கையில கற்பு எப்படி போகும்? ஒருவேளை கற்பு போகும்னு சொன்னா அது பெண்ணுக்கு போகாது, ஆணுக்குத்தான், ரேப் செய்யக்கூடிய ரேபிஸ்டுக்கு தான் கற்பு என்பது போகும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்றைக்கு பல்வேறு மேடைகள்ல நம்ம தொடர்ச்சியாக பேசுவதன் விளைவாக சில மாற்றம் வந்திருக்கு. இந்த இனிமையான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னால சில கருத்துக்கள்லாம் வந்ததுங்கிறது நமக்கு ரொம்ப சௌரியமா இருக்கு, அதை நம்ம ரிப்பீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக இந்த நூல் ஒரு அற்புதமான நூல். ஏராளமான தரவுகள் 500 பக்கங்களுக்கும் மேல் இருக்கிறது. எடுத்துக்கொண்ட காலகட்டம்ங்கிறது ஒரு நீண்ட காலகட்டம். இதெல்லாம் சல்மா, ஓவியா, அதே போல தலைமையாற்றிய தோழர் GR உட்பட இது சம்பந்தமான பல விஷயங்களை நமக்கு முன்னால சொல்லிட்டாங்க. அதே போல நர்மதாவினுடைய தனிப்பட்ட குணநலன்கள், திறமைகள், தகுதிகள் அது சம்பந்தமாகவும் எனக்கு முன்னால பேசிய கருத்தாளர்கள் சொன்ன எல்லா விஷயங்களோடும் எனக்கு 100% உடன்பாடு. மிகச் சிறப்பான ஒரு நூல். நிச்சயமாக நர்மதாவினுடைய வாழ்க்கையில இது ஒரு முக்கியமான மைல்கல் என்கிற அளவுக்கு பாராட்டுவதற்கு நான் கடமைப்பட்டு இருக்கிறேன். அதனால இந்த நூல்ல இருக்கக்கூடிய ஒரு சில அம்சங்கள், ஏன்னா ஓவியா ரொம்ப பயமுறுத்திட்டாங்க, 500 பக்கத்துக்கு மேல இருக்கு, ஒரே மூச்சுல படிக்க முடியாது, அப்படியாக்கும் இப்படியாக்கும்ட்டாங்க, ரெஃபரன்ஸ் தான் வச்சுக்க முடியும் அப்படின்ட்டு. அதனால படிக்க தூண்டுகிற அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் படிக்கும்போது என்னை கவர்ந்த அம்சங்களை இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
முதல்ல இந்த நூலை பொறுத்த வரைக்கும் சம்பவங்களுடைய தொகுப்பாக இல்லாமல் பெண்கள் பல்வேறு பரிமாணங்கள்ல சந்திக்கக்கூடிய சுரண்டலையும் ஒடுக்குமுறையையும் வரலாற்று பின்புலத்தோட எழுதுனது மட்டுமல்ல, வர்க்க பின்புலத்தோடு இந்த நூல் குறிப்பிடுகிறது அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா பல பெண்ணிய எழுத்தாளர்கள் நூல் எழுதும் போது வர்க்க பின்புலம்ங்கிறது மிஸ் ஆகும். வர்க்க பின்புலத்தோடு சேர்த்து எழுதுபவர்கள் மிக குறைவாகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெண்கள் மீதான ஒடுக்குமுறைங்கிறது ஒரே சீரா இருக்காது. அவங்க ஏழையா பணக்காரரா என்பதை பொறுத்து, தலித் வகுப்பு ஆதிவாசி வகுப்பை சேர்ந்தவரா அல்லது இதர வகுப்பை சேர்ந்தவரா, தொழிலாளியா விவசாயியா, இந்த பல பரிமாணங்களுக்கு உட்பட்டு தான் ஒடுக்குமுறைங்கிறது வெவ்வேறு விதமான வடிவத்துல வரும். அதனால சாதி, வர்க்கம், பாலினம் அப்படிங்கிற இந்த மூணு அளவுகோல்கள் பெண்கள் மீதான ஒடுக்குமுறை பற்றி பேசும்போது இந்த மூணும் சேர்ந்து சேர்ந்து வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். நர்மதா நூல்ல இந்த அம்சங்கள் எல்லாமே தெளிவாக முன்னுக்கு வருகிறது. வரலாறு எழுதியிருக்காங்க அப்படின்னா வரலாறு முக்கியம் அமைச்சரேங்கிற மாதிரி வரலாறு இல்லை, உண்மையிலேயே ஆழமான வரலாறு. அதுல முதல் பாயிண்டா நான் சொல்ல போவதுங்கிறது பெண்ணினுடைய வீடுசார் உழைப்பு, அதுக்கு இருக்கக்கூடிய வேல்யூ, அதை ஒரு மார்க்சிஸ்ட் தியரி எல்லாம் யூஸ் பண்ணி மார்க்ஸோட எழுத்து மற்ற விஷயங்கள் அதோட இணைத்து ஒரு ஏங்கல்ஸ் அவர்களுடைய அந்த அடிப்படை நூல் அதுல இருந்தெல்லாம் எடுத்து, அது ஏங்கல்ஸ் நூலே லூயி மார்கனோட சில அம்சங்களை அடிப்படையாக கொண்டது. அது அந்த ஆளுமைகளுடைய நூலில் இருக்கக்கூடிய அம்சங்களை எடுத்து பெண்ணினுடைய பல்வேறு அம்சங்களை அவங்க முன்வைக்கிறாங்க. அதுல இந்த வீடுசார் உழைப்பு அப்படிங்கிறது பொதுவாகவே கண்ணுக்கு புலப்படாத, சமூகத்தினுடைய கண்ணுக்கு புலப்படாத உழைப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப சில சமயம் நான் எங்களுடைய பெண்கள் இயக்கத்திலேயே பார்த்திருக்கேன். நம்ம வெளியில பெண் விடுதலை சமத்துவம்னு பேசும்போது சில பெண்கள் வீடுகள்ல குடும்ப வன்முறைய சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப வீட்டுல வன்முறையை அனுபவிச்சுட்டு வெளியில வன்முறை கூடாது, சமத்துவம் வேணும் அப்படின்னு பேசும்போது சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணினுடைய மனம் ரொம்ப புழுங்கும். மனப்புழுக்கத்தோட தான் இந்த மாதிரியான விஷயங்களை பேச முடியும். நம்ம விதிவிலக்காக இல்லையே, நம்ம இப்படி இருக்கோமே அப்படிங்கிற உணர்வோட தான் பேச முடியும். ஆனா வீடுசார் உழைப்பு அனைவருக்கும் பொதுவானது, பெண்ணுக்கு மட்டுமே உரித்தானதல்ல அப்படின்னு நர்மதா எழுதுவதற்கு முழு தகுதி பெற்றவர்கள். ஏன்னா நர்மதாவினுடைய இணையர் பொன்னுசாமி பற்றி பல்வேறு கோணங்கள்ல இங்க பேசுனாங்க. நான் அவரை பாராட்ட விரும்புவது வீடுசார் பணிகளை அவர் பகிர்ந்து செய்கிறார் அப்படிங்கிறதுனால நான் பாராட்ட விரும்புறேன்.
அதுல வந்து அவர் வீடுசார் பணிகளை பகிர்ந்து செய்யறாருங்கிறது அவருக்கும் பெருசா கஷ்டம் இல்லை, நர்மதாவுக்கும் கஷ்டம் இல்லை. அநேகமாக பொன்னுசாமியின் பெற்றோருக்கும் நர்மதாவின் பெற்றோருக்கும் வேணா ஐயோ பையன் செய்யறானே, ஐயோ மருமகன் செய்யறானே, மாப்பிள்ளை செய்யறாரே அப்படிங்கிற வருத்தம் வேணா இருக்கலாம். கும்கி படத்துல வரா மாதிரி 6 மாசம் ஆனா அதுவும் பழகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி அநேகமாக ஆண்கள் வந்து வீடுசார் பணிகளை பகிர்ந்து செய்வதுங்கிறது இன்னைக்கு ஓரளவு சமூகத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக மாறிவிட்டது. அதனால இது சம்பந்தமாக எழுதுவதற்கு ஒரு முழு தகுதி பெற்றவராக நர்மதாவை நான் பார்க்கிறேன். அதுல அவங்க ஒரு வரி எழுதியிருப்பாங்க, அதாவது சுடுதண்ணி கூட எனக்கு வைக்க தெரியாது அப்படின்னு ஒரு ஆண் சொன்னா அது வந்து ஒரு அவமானகரமான விஷயமாகவோ இது கூட தெரியாதா அப்படின்னு கேட்கிற விஷயமாகவோ இருக்கவே இருக்காது. ஆனா ஒரு பெண் எங்கேயாவது போய் சொல்லி பார்க்கட்டும், இங்க வந்திருக்கிற பெண்கள் உட்பட, எனக்கு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது, நான் வீட்டுல எந்த வேலையும் பாக்குறது இல்ல அப்படின்னு எங்கேயாவது போய் சொல்லட்டும். அவங்களுக்கு திட்டு, அவங்க குடும்பத்துக்கு திட்டு, அவங்க சார்ந்து இருக்கிற இயக்கத்துக்கு திட்டு, குறிப்பாக மாதர் சங்கத்துக்கு திட்டு விழும். இதுதான் அவங்களுக்கு எல்லாம் சொல்லி தராங்களான்னு. அப்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் இதுல வந்து எப்படி ஆணாதிக்க பார்வையோடு ஒரு பாகுபாடு இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இதுக்குள்ள அடங்கி இருக்கு. ஒரு கூட்டத்துல ஒரு பெண் IAS அதிகாரி சொன்னாங்க, சென்னையில இருந்து அவங்களுக்கு புதுக்கோட்டைக்கு டிரான்ஸ்பர் கிடைக்குது. வீட்டுக்கு வர்றவங்க பூரா அவருடைய கணவரை போய் விசாரிக்கிறாங்க, நீ எப்படி ஒத்தையில இருப்ப, புள்ளைய வேற நீ எப்படி பாத்துக்குவ அப்படிங்கிறது. அவங்க அந்த கூட்டத்துல அதை சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, உண்மையிலேயே என்ன விசாரிக்கணும், நான் சொந்த ஊரை விட்டுட்டு இன்னொரு ஊருக்கு போறேன், அங்க நான் எப்படி செட்டில் ஆவேன், எப்படி விஷயங்களை பார்ப்பேன், நீ என்ன பண்ணுவேன்னு என்ன கேட்கல. ஆனா இங்கேயே இதே வீடு, இதே ஏற்பாடு, சகல வசதிகளோட இங்க இருக்கிற என்னுடைய இணையரை தான் இந்த சமூகம் கேட்கிறது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து ஆணாதிக்கத்துக்கு வெளிப்பாட்டுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. ஆனா சில சமயம் வந்து இப்படி வரக்கூடிய உதாரணங்கள் நமக்கு வந்து ஓ இப்படியெல்லாம் ஒரு கோணம் இருக்கா அப்படிங்கிறத நமக்கு சொல்லும். அந்த மாதிரியான ஒரு உதாரணம் நம்ம இயக்கத்துக்குள்ளேயே கூட பெண் தலைவர்களை கிண்டல் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு சமைக்க தெரியுமா அப்படிம்பாங்க. நானும் விடாம சொல்லிட்டேன், இந்த இயக்கத்துல இருக்கிற ஆண் தலைவர்கள் யாராவது ஒருத்தர்கிட்டையாவது உங்களுக்கு சமைக்க தெரியுமாங்கிற கேள்வியை கேட்டிருக்கீங்களா? கேட்டதில்ல. அப்ப ஏன் என்ன மட்டும் கேக்குறீங்க, ஏன் பெண் தலைவர்களை மட்டும் கேக்குறீங்க அப்படின்னா, வீடுசார் உழைப்பு, சமையல், குழந்தை வளர்ப்பு அனைத்தும் பெண்ணுக்கு மட்டும்தான் உரித்தானதுங்கிறது காலங்காலமா எழுதி வைக்கப்பட்டு இருக்கிறது. ஆட்சி மாறினாலும் காட்சி மாறினாலும் என்ன மாறினாலும் இதுல வந்து அடிப்படை மாற்றம் இன்னும் முழுமையாக வரவில்லை அப்படிங்கிறது தான் சொல்லணும். அப்போ இவ்வளவு பணிகளை செய்கிற பெண் வீட்டில் சும்மா இருக்கிறாள் அப்படிங்கிற பிம்பம் ஏன் உருவாக்கப்படுகிறதுங்கிற கேள்வியை எழுப்பி அதற்கான பதிலை இந்த நூல் அளிக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் இங்க இது சம்பந்தமாக நான் வந்து ஷேர் பண்ண விரும்புவதுங்கிறது, கேரள அரசு, LDF அரசு இப்ப சமீபத்துல மலையாள புத்தகம் 3ஆம் வகுப்புக்கான, கேரளாவில 3ஆம் வகுப்புக்கான மலையாள புத்தகம் ஒண்ணு வந்திருக்கு. அதுல ஒரு படம் என்பது சமையல் அறை. சமையல் அறையில மொத்த குடும்பமும் அங்க வேலை பார்க்குது. மொத்த குடும்பமும் வேலை பார்க்குது. அவங்க பெண் சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆண் கீழே உட்கார்ந்து அருவாமனையை வச்சு நல்ல காய்கறிய கட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. பையன் ஒரு வேலை செய்வான், பொண்ணு ஒரு வேலை செய்யும். இதுதான் சமையல் அறைன்னு போட்டு அவங்க மேற்கொண்டு என்ன போடுறாங்கன்னா, வீட்டில் இந்த இடம் முக்கியமான இடம்னு போடுறாங்க. ஏன்னா பெண்கள் மட்டும் புழங்கக்கூடிய இடம்ங்கிறது எப்பவுமே முக்கியமான இடம் கிடையாது. அம்பை எழுதுனது ஞாபகம் இருக்கா? வீட்டின் மூலையில் ஒரு சமையல் அறை தான். ஆனா இன்றைக்கு கேரள LDF அரசு செயல்களை செய்வதில் மட்டுமல்ல, கருத்தியல் ரீதியான மாற்றத்திற்காக அவங்க வந்து பாடுபடக்கூடிய விதத்துல இந்த இல்லஸ்ட்ரேஷன் என்பது வந்திருக்கிறதுங்கிறதெல்லாம் இந்த நேரத்துல நம்ம சேர்த்து பார்க்கணும். அதே போல குடும்பம் அப்படிங்கிற இடத்துக்கு போவதற்கு இந்த சமூகம் ரொம்ப யோசிக்கும். பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து பொதுவான விஷயங்களை பேசுவாங்களே ஒழிய குடும்பம்ங்கிற விஷயத்தை டச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா குடும்ப கட்டமைப்பு புனிதமானது, கேள்விக்கு அப்பாற்பட்டது, இதெல்லாம் தான் தொடர்ச்சியாக பேசி பேசி பழக்கம். பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய திட்டத்துல மட்டும்தான் குடும்ப கட்டமைப்பு ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும், வீடுசார் பணிகளுக்கு ஒரு சப்போர்ட் சர்வீஸ் என்பது வேண்டும்ங்கிறது உள்பட ஒரு அரசியல் கட்சியினுடைய திட்டத்தில் மிக தெளிவாக எழுதி வைத்திருப்பது மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய திட்டம்தான். மற்ற கட்சிகள் மேடையில் பேசுவதற்கு கூட தயங்குகிற பயங்கரமான விஷயமாக குடும்ப கட்டமைப்பு இருக்கிறது. இந்த குடும்ப கட்டமைப்பு ஆதிகாலம் தொட்டு ஒரே மாதிரியாக இல்லை, அதுவும் மாற்றத்திற்கு உட்பட்டுத்தான் வந்திருக்கிறது. ஆண் பெண் உறவு, திருமண முறை, குழந்தை பேறு, இது அத்தனையுமே மாறி மாறி வந்திருக்கிறது என்பதெல்லாம் இந்த நூல்ல வரலாற்று ரீதியாக விளக்கப்பட்டு இருக்கிறது. எனவே குடும்ப கட்டமைப்பு புனிதமானதுங்கிற மாய பிம்பம் இந்த நூல்ல தகர்க்கப்படுவதை மிக நல்ல விஷயமாக நான் பார்க்கிறேன். அடுத்தது வந்து பெண்கள் வீட்டுல செய்யக்கூடிய வேலைங்கிறது வெறும் இப்ப நான் சொன்ன மாதிரி நாங்க மட்டும்தான் செய்யணுமா, நீங்களும் செய்யக்கூடாதா அப்படிங்கிற கோணத்துல பார்க்க வேண்டிய விஷயம் மட்டுமல்ல. ஒரு மாறி வருகிற சமூக அமைப்பு சில சமயங்கள்ல முந்தின சமூகத்தினுடைய பல விஷயங்களை தகர்க்கும், ஆனா சில விஷயங்களை வச்சுக்கும். ஏன்னா இந்த புதிய சமூகத்திற்கு அது சாதகமான விஷயம். அப்ப முதலாளித்துவ சமூகத்துக்கு முன்னால தோன்றி வந்த பெண்ணடிமைத்தனத்தை ஒரு நவீன முதலாளித்துவ சமூகம் தகர்க்காமல் அடித்து நொறுக்காமல் பெண்ணடிமைத்தனத்தை வைத்துக் கொள்கிறது அப்படின்னா, பெண்ணினுடைய மலிவு உழைப்பு ஒரு முதலாளித்துவ சமூகம் லாபம் ஈட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது என்பது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம், அதையும் வந்து நூல்ல அவங்க குறிப்பிடுறாங்க. ஒரு சமூகத்துல ஊதிய விகிதம் அது வந்து எந்த மட்டத்துல இருக்கணும் அப்படின்னு பெருசா யாரும் கணக்கு போடுறது இல்லை. விலைவாசிக்கு தகுந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது கிடையாது. அமைப்பு ரீதியாக திரட்டப்பட்ட துறை மட்டும் தொழிற்சங்க வலு அல்லது கூட்டு பேர உரிமை இதுல கொஞ்சம் கூடுதலாக வாங்கலாம். ஆனா மற்ற பலருக்கு ஊதிய விகிதம் வந்து ஒரு லெவல்ல தான் இருக்கும். அந்த லெவல் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா, ஒரு உழைப்பாளி முதல் நாள் உழைத்து விட்டு வீடு போய் சேர்ந்து தன்னை புதுப்பித்து கொண்டு அடுத்த நாள் மீண்டும் வந்து உழைப்பதற்கான ஏற்பாட்டுக்கு எவ்வளவு செலவாகிறதோ, குறைந்தபட்ச செலவாகிறதோ, அதுதான் கிட்டத்தட்ட ஊதிய விகிதாச்சாரத்தினுடைய அடிப்படையாக இருக்கும். அதுல ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், அடிப்படையாக அதுதான் இருக்கும். அப்ப இதுல ஒரு உழைப்பாளி வீடு வரும்போது அந்த தன்னுடைய எனர்ஜிய மற்ற விஷயங்களை உழைப்பு சக்தியை புதுப்பித்துக் கொள்வதற்கு மற்ற வேலைகள், சமையல், சுடுதண்ணி போட்டு கொடுப்பது, குளிப்பாட்டுவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் இலவசமாக செய்கிறார்கள். அப்ப பெண்ணினுடைய இலவச உழைப்புங்கிறது முதலாளிகளுக்கு லாபம் ஈட்டுவதற்கு மட்டுமல்ல, தொழிலாளிகளுடைய ஊதிய விகிதத்தை ஒரு குறைந்தபட்ச மட்டத்தில் வைத்திருப்பதற்கு உதவுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஆழமான விஷயங்கள் இந்த நூல்ல இடம்பெறுகிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். இன்னைக்கு முதலாளித்துவ சமூக அமைப்புல தொழில்நுட்பம் மிக வளர்ச்சி அடைந்த பிறகு கூட சில பிற்போக்கு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இப்ப தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் கருவுல இருப்பது ஆணா பெண்ணா என்று பார்த்து பாலின தேர்வு செய்கிறார்கள். பெண் கரு என்றால் அழிக்கிறார்கள். அதே போல கருமுட்டை விநியோகம், வாடகை தாய் கான்செப்ட், இதெல்லாம் கடந்த காலத்துல இல்ல. முதலாளித்துவ வளர்ச்சி போக்குல பெண்ணினுடைய அங்கமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எது லாபம் ஈட்டுகிறதோ அதை செய் என்கிற இந்த நவீன தாராளமய கொள்கையினுடைய தாரக மந்திரத்தினுடைய அடிப்படையில தான் இன்றைக்கு அனைத்துமே விற்பனைக்காக மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அதனால இந்த பிற்போக்குத்தனத்தை வளர்ச்சி அடைந்த முன்னேறிய முதலாளித்துவ சமூகத்தில் நடக்கும் இந்த பிற்போக்குத்தனத்தை இந்த நூல் தோலுரித்து காட்டுகிறதுங்கிறத பாக்குறேன். அடுத்தது இந்த சமூக அமைப்புல பயன்படுத்தக்கூடிய மொழி பயன்பாடும் வந்து ஒரு ஆணாதிக்க உணர்வோட இருக்கு அப்படிங்கிறத நர்மதா தெளிவா சொல்றாங்க. நீங்க மொழியோட இலக்கணம் வந்து அந்த கட்டமைப்பு சார்ந்தது, அது வந்து பிற்போக்கு முற்போக்கெல்லாம் கிடையாது. ஆனா அதை பயன்படுத்தி நாம் உருவாக்குகிற வார்த்தைகள், சொலவடைகள், ஒரு அதனுடைய உள்ளடக்கம், இதெல்லாம் வந்து அந்தந்த சமூகத்துல எந்த தத்துவம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ அதுக்கு குடைபிடிப்பது போலதான் இந்த வார்த்தைகள்ங்கிறது இருக்கும். அதனால சமூக மாற்றம் வந்ததற்கு பிறகு மொழியினுடைய இலக்கணம் மாறாது, ஆனா பாகுபாடான வார்த்தை பிரயோகம் மாறும் அப்படிங்கிற அம்சங்கள் அதுல இருக்கு. ஒருவேளை மாறுபட்ட சமூகம் வந்தாதான் கற்பழிப்புங்கிற வார்த்தை போகும்னு நினைக்கிறேன். நம்மெல்லாம் போராடி போராடி இப்ப பெரும்பாலான வணிக பத்திரிகைகள் அதே போல கூட்டங்கள்ல பேசும்போது கற்பழிப்புங்கிற வார்த்தை அநேகமாக கைவிடப்பட்ட வார்த்தை. இன்னும் ஒரு செக்ஷன் ஆனா விடாப்பிடியா அந்த கற்புங்கிற வார்த்தை இருந்தா தான் நான் பேசி முடிச்சுட்டு இறங்கின ஃபீலிங் வரும் அப்படிங்கறதுனால அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கற்பை அப்படியெல்லாம் ரப்பர் வச்சு அழிக்க முடியுமா? ஒரு பலாத்காரம் பலவந்தம்ங்கிற நடவடிக்கையில கற்பு வந்து எப்படி போகும்? ஒருவேளை கற்பு போகும்னு சொன்னா அது பெண்ணுக்கு போகாது, ஆணுக்குத்தான், ரேப் செய்யக்கூடிய ரேபிஸ்டுக்கு தான் கற்பு என்பது போகும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்றைக்கு பல்வேறு மேடைகள்ல நம்ம தொடர்ச்சியாக பேசுவதன் விளைவாக சில மாற்றம் வந்திருக்கு. அதே போல வாயாடி, நீங்க வாயாடிக்கு ஆண் பாலே கிடையாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்ல முடியும், நேரம் இல்லை. அதனால இதெல்லாம் வந்து சமூகம் மாறும்போது, பண்பாடு மாறும்போது அதற்கு ஏற்ப வார்த்தை பிரயோகம் மாறும். எனவே மொழியும் இப்படிப்பட்ட உள்ளடக்கத்தோடு இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல தோழர் GR சொன்னதை போல பல கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அதே போல தனிப்பட்ட முறையில போராடி சில மாற்றங்களை கொண்டு வந்த வீர பெண்மணிகள், அதே போல வீர தெலுங்கானா இயக்கம், வார்லி ஆதிவாசி இயக்கம், இதுல எல்லாம் வந்து பெண்கள் காத்திரமான பங்கை வகித்தார்கள் அப்படிங்கிற அந்த விஷயங்களை எல்லாம் விரிவாக நம்ம பார்க்கும்போது அது வந்து நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்ளவும் உத்வேகப்படுத்தவும் அந்த வரிகள் வந்து மிக மிக உதவுகிறது. அதே போல அவங்க சொல்லியிருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் அரசு சம்பந்தப்பட்டது. நம்ம பல பேருக்கு அரசு வேற அரசாங்கம் வேற அப்படிங்கிற வித்தியாசங்கள் கூட நம்ம பாக்குறது கிடையாது. எல்லாமே நம்ம வந்து அரசாங்கத்துக்கிட்ட டிமாண்ட் வைக்கிறோம், ஏன்னா அதுதான் இருக்கு, அதனால நம்ம டிமாண்ட் வைக்கிறோம். ஆனா எந்த மாதிரியான அரசு இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் சமமாக இருக்க முடியுமா முடியாதாங்கிற விஷயங்கள் அதோடு இணைந்தது. அரசு வந்து மார்க்சிய பார்வையில ஆளும் வர்க்கத்தினுடைய ஒடுக்குமுறை கருவி, அதனால அது அப்படிதான் செயல்படும். ஆனா நடுநிலையாக இருப்பது போல காட்டிக்கொள்ளும். நம்மள பல பேர் அது நடுநிலைன்னு யோசிக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லை, அது நடுநிலை அல்ல. நடக்கிற விஷயங்களிலிருந்து அது விலகி நின்று பார்ப்பது அல்ல, கொடுமைகளுடைய ஆதாரத்திற்கு அது காரணமாக இருக்கிறது. சில கொடுமைகளை வளர்த்து விடுவதற்கும் ஒடுக்குமுறையை வளர்த்து விடுவதற்கான அடிப்படை அரசு கட்டமைப்பிலேயே இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சீரியஸான விஷயம். இந்த மாதிரி கூட்டத்துல ரெண்டு வரியில சொல்லி விளங்க வைக்க முடியாது, திருக்குறள் மாதிரி ரெண்டு வரியில பேச முடியாதுன்னா கூட இதெல்லாம் நம்ம ஆழமாக படிக்கும் போது ஒவ்வொன்றாக படித்து படித்து திரும்ப திரும்ப வாசித்து வாசித்து நமக்குள் உருவேற்றி கொள்ள வேண்டிய அவசியம் இந்த நூல்ல இருக்கு. ரஷ்ய புரட்சிக்கு பின்னால சோவியத் யூனியன் புரட்சிகர அரசு வந்ததற்கு பிறகு எவ்வளவு மாற்றங்கள், வீட்டு பணிகள்லாம் சமூகமயமாக்கப்பட்டது. அதன் காரணமாகத்தான் பெண்கள் பெரிய அளவுல வந்து கப்பல் ஓட்டுநராக, டிராக்டர் ஓட்டுநராக, பல்வேறு துறைகள்ல முத்திரை பதித்தவர்களாக, மிகப்பெரிய இசைக்குழு நடத்துகிற கண்டக்டராக, மியூசிக் கண்டக்டராக, விண்வெளிக்கே போனவராக பெண்கள் வந்து சோவியத் யூனியன்ல வந்தாங்கன்னா அது தற்செயலானதல்ல. அதை நடத்துகிற புரட்சிகர அரசு, சோசியலிச அரசு, அதனுடைய உள்ளடக்கத்திலேயே பெண் சமத்துவம் இருக்கிறது, மனிதகுல சமத்துவம் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இந்த மாற்றங்கள் அங்கு நிகழ்ந்தன அப்படிங்கிற விஷயங்களையும் நிறைய வரலாற்று தரவுகளோட அவர் முன்வைத்திருக்கிறார். இந்த நூல் வந்து ஓவியா சொன்னதை போல இன்னைக்கு கான்டெக்ஸ்ட்ல வந்து ரொம்ப ரொம்ப தேவையானது, ரெலவெண்ட். ஏன்னா இன்றைக்கு மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய Modi அரசு அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய கார்ப்பரேட் ஆதரவு கொள்கை மட்டுமல்ல, அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய மதவெறி கொள்கை, மனுவாத கொள்கை, இது வந்து பெண்கள் உட்பட சமூகத்தை எப்படி கூறு போட்டு வைக்கிறது. சமத்துவம் என்பது எங்கள் அகராதியில் இல்லை, எங்கள் சித்தாந்தத்தில் இல்லை என்பதை தெளிவாக சொல்லுகிறது. அப்ப அவர்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கு இன்றைக்கு நடக்கிற சமகால அரசியலை பேசினால் போதாது, அவர்களுடைய சித்தாந்தம் குறித்து ஆழ்ந்த புரிதலோடு, மனுவாதம் குறித்த ஆழ்ந்த புரிதலோடு நம்முடைய விமர்சனங்களை வைக்க வேண்டி இருக்கிறது. அதுல நிச்சயமாக நர்மதா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூல்ல அதற்கான தரவுகள் ஏராளமாக இருக்கிறது. முடிப்பதற்கு முன்னால் ஓவியா சொன்னாங்க, கம்யூனிஸ்டுகள் வந்து வரலாறு எழுதும் போது திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு அது என்ன செஞ்சதோ அதை வந்து நீங்க சேர்த்து எழுதணும்னாங்க. ரொம்ப கரெக்ட். நீங்க வந்து வரலாறு எழுதும் போது எல்லாத்தையும் எழுதணும். நீங்க தமிழகத்துல மனுவாத சித்தாந்தம் இன்னும் ஆழமாக வேரூன்றவில்லைன்னா நிச்சயமாக திராவிட இயக்கத்தினுடைய பங்களிப்பை பற்றி பேசாமல் நம்ம கடந்து போக முடியாது. பொது உடைமை இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம், அவர்களுடைய பங்களிப்பு, திராவிட இயக்கத்தினுடைய பங்களிப்பு எல்லாம் சேர்ந்துதான் தமிழகத்துல இன்னும் அந்த மாதிரியான பிற்போக்கு சித்தாந்தங்கள் வேரூன்றாமல் இருக்கிறது. கொஞ்சம் வந்துகிட்டு இருக்குங்கிறத வேற விஷயம், வேரூன்றாமல் இருக்கிறது. எனவே வரலாறு என்று பொதுவாக எழுதும் போது நிச்சயமாக திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தத்தை அல்லது பெரியாரியம் அம்பேத்கரியம் பற்றி பேசாமல் நாம் கடந்து போக முடியாது. அதே சமயம் மற்ற இயக்கங்கள் வரலாறு எழுதும் போது கம்யூனிஸ்டுகளுடைய பங்களிப்பை விட்டுவிடாமல் எழுத வேண்டும்ங்கிற வேண்டுகோளை நான் வந்து முன்வைக்கிறேன். ரொம்ப அதிகம் வேணாம். வாச்சாத்தி ஜட்ஜ்மெண்ட் வந்தது. நீங்க வந்து எத்தனை பேரு வாச்சாத்தியில மலைவாழ் மக்கள் சங்கம், விவசாய சங்கம், செங்கொடி இயக்கம், மார்க்சிஸ்ட் கட்சி நடத்திய போராட்டங்கள் ஒரு சில கட்சிகள் தான் குறிப்பிட்டிருந்தாங்க. மார்க்சிஸ்ட் கட்சி இதில் முக்கிய பங்காற்றியதுங்கிறது எழுதுறதுக்கே கைவராம கூட சில இயக்கங்கள் இருந்தார்கள். அதனால இது ஒரு சம்பவம் தான். ஆனா மைண்ட் செட் எப்படி இருக்குங்கிறதுனால சொல்றேன். அதனால அனைத்து விதமான திராவிட மார்க்சிய சித்தாந்தங்களுக்கு இருக்கக்கூடிய பங்களிப்பு வரலாற்றில் இடம்பெறுவதுங்கிறது மிக மிக தேவை. அதனால நம்ம வந்து போராடும் போது அவ்வப்போது நடக்கிற அநீதிகள், அதுல நீதி கிடைக்கணும், நிவாரணம் கிடைக்கணும் என்று போராடுவதோடு சேர்த்து ஒட்டுமொத்த விடுதலைக்கு களம் அமைத்து கொடுக்கிற சோசியலிச சமூகம் வருவதற்கான போராட்டத்தோடு பெண்கள் அனைவரும் அல்லது பெண் விடுதலையில் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இணைந்து நிற்க வேண்டும் என்கிற கருத்தை மிக ஆழமாக சொல்லுகிற நூலாக இது இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை நர்மதாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி நிறைவு செய்கிறேன்.